வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி டிஃபன் சாம்பார் பார்க்கலாங்க. இட்லி, தோசை, பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு சாம்பார் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். துவரம் பருப்பு பாசிப்பருப்பு சேர்ந்து எடுத்துருக்குங்க. அதாவது துவரம் பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம்னா பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் அந்த அளவில் எடுத்துருக்கிறேன். இப்போ வேக வச்சுக்கிட்டோம். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாதி வேக்காடு வெந்திருக்கணுங்க. குக்கரில் செய்யணும்னா மொத்தமாகவே போட்டிருக்கலாம். எல்லாமே சேர போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கர்லேயே இதே அப்படியே செய்யலாங்க. நான் வந்து பாத்திரத்துலேயே செய்வேன். குக்கரில் எப்போது அவசரத்துக்கு செய்வேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ரெண்டு நேரத்துக்கு கெடாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா தக்காளி ரெண்டு போட்டிருக்குறோம், ரெண்டு தான் சேர்த்திருக்கிறோம் தக்காளி. அப்புறம் புளி ஊற்றுவோம். அதனால பார்த்திங்கன்னா கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். மிச்சம் இருந்தால் சாதத்துக்கு கூட நல்லா தான் இருக்கும், ரைஸுக்கும் நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும், ரொம்ப கடைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் பருப்பு பருப்பாக கடைஞ்சால் போதும். இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக பருப்பு மற்ற வச்சு ரெண்டு சுற்று சுற்றுனோம்னா போதுங்க. இப்போ புளி ஊற்றிக்கிட்டேன். நெல்லிக்காய் சைஸுக்கு போடலாம். ஏன்னா உங்களுக்கு பாதி வேஸ்ட் ஆயிடும், சக்கையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் அந்தளவுக்கு போட்டு கரைச்சி அந்த தண்ணி வடித்து ஊற்றுவேன் நான் எப்போவுமே. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நிறையவே ஊற்றலாம். ஏன்னா நம்ம பருப்பு நிறையா போட்டிருக்குறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்திட்டோம். உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு சேர்த்துவோங்க. நான் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் சேர்த்துவேன். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம், வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா ஒரு மூணு மிளகா சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் நம்ம நிறையா தான் போட்டிருக்கிறோம். ரெண்டு மிளகா கூட சேர்த்தலாம். காரம் எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கணும். எங்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வேணும். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாங்க. ஒரு பல்லுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் போட்டேன். எப்போவுமே சாம்பார் இந்த மாதிரி தான் தாளிப்பேன் நான். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, பொங்கல், பொங்கலுக்கும் அருமையாக இருக்கும். அட்டகாசமான ஒரு சாம்பாருங்க இது. டிஃபன் சாம்பாராக தான் நம்ம வைக்கிறோம். ஆனால் மிச்சம் இருந்தால் ரைஸுக்கும் கூட ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா தண்ணியாட்ட தான் வச்சுருக்குறோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம். இதுவே கொஞ்சம் நெய் ஊற்றி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. நான் உங்களுக்கு எல்லாமே டேஸ்டி ரெசிபிஸ், ஈஸி ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் நல்ல நல்ல கோலங்கள் கொடுத்துருக்குங்க. விளாக்ஸ் எல்லாம் அதில் தான் கொடுப்பேன். கடைசியாக கருவேப்பில் ஒரு சின்ன பீஸ் போட்டேங்க, நல்லாயிருக்கும் வாசம். அதுக்காக பச்சை கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது வரைக்கும் என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அட்டகாசமான சுவையில் இருக்குங்க இந்த சாம்பார், ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் நிறையவே வச்சுருக்குங்க. எப்போவுமே இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நிறையவே வச்சுக்குவேன். ஏன்னா நான் ருமட்டாய்டு பேஷண்ட் சொல்லியிருக்கிறேன். எனக்கு மூட்டு வலி இருக்குங்க. சில டைம் செய்ய முடியும், சில டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டோன்னா அப்படியே மேனேஜ் பண்ணிடுவேங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எப்படி இருக்குது, லைட்டாக பருப்பு பருப்பாக தெரியுது பாருங்க. Thank you, thank you for வாட்சிங்.